மதுரை மாவட்டம் கீழமாத்தூர் திருஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற தலமான அருள்மிகு உமா மகேஸ்வரி மணிகண்டேஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட முஸ்லிம்கள் ஒருவரை ஒருவர் கைகுலுக்கி சகோதரத்துவத்தை பரிமாறிக்கொண்டனர். மதுரை மாவட்டம் கீழமத்தூரில் அமைந்துள்ள திருஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற தலமான அருள்மிகு உமா மகேஸ்வரி மணிகண்டேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை 6 மணி அளவில் நான்காம் காலையாக பூஜை ஆரம்பிக்கப்பட்டு காலை 9 மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ உமா மகேஸ்வரி சமேத மணிகண்டேஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத சுந்தர மாணிக்க பெருமாள், அருள்மிகு ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட முஸ்லிம்கள் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக தங்களின் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்திக் கொண்டது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. மதுரை மாவட்டம் கீழமாத்தூர் திருஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற தலமான அருள்மிகு உமா மகேஸ்வரி மணிகண்டேஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட முஸ்லிம்கள் ஒருவரை ஒருவர் கைகுலுக்கி சகோதரத்துவத்தை பரிமாறிக்கொண்டனர். மதுரை மாவட்டம் கீழமத்தூரில் அமைந்துள்ள திருஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற தலமான அருள்மிகு உமா மகேஸ்வரி மணிகண்டேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை 6 மணி அளவில் நான்காம் காலையாக பூஜை ஆரம்பிக்கப்பட்டு காலை 9 மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ உமா மகேஸ்வரி சமேத மணிகண்டேஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத சுந்தர மாணிக்க பெருமாள், அருள்மிகு ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட முஸ்லிம்கள் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக தங்களின் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்திக் கொண்டது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.